ஹாய் மக்களே வணக்கம். தென்றலே மெல்ல பேசு சீரியலில் பார்த்தீங்கன்னா நம்ம பரமனும் இளமதியும் ஒரு வழியாக அசோக் கொலை செய்யப்பட்ட இடத்துக்கு போயிடுறாங்க. அங்கே செக்யூரிட்டி என்ன பண்ணுறாரு, இங்கே யாரும் அலோட் கிடையாதுங்க, இங்கே யாரும் வரக்கூடாது, இங்கே என்ன பண்ணுறீங்க, என்ன விஷயம்னு கேட்குறாரு. இல்லையா இந்த மாதிரி இங்கே அசோக் இறந்துட்டார்ல, அவரை பற்றி எதனா க்ளூ கிடைக்குதான்னு தான் இந்த இடத்துக்கு நாங்கள் பார்க்க வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா போலீஸ் ஏதாவது தடை செய்யப்பட்டிருக்குமா, இங்கே யாரும் வரக்கூடாது, நீங்கள் இங்கேருந்து கிளம்பிடுங்க, வந்தீங்கன்னா என் வேலைக்கே பிரச்சனை ஆகிடுமா, நீங்கள் போயிடுங்கன்னு அந்த செக்யூரிட்டி சொல்கிறாரு. இதை மீறியும் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, திருட்டுத்தனமாக அந்த பில்டிங்குள்ளே நுழைஞ்சி எல்லாம் வேவு பார்க்குறாங்க, எதனா க்ளூ கிடைக்குமா. அசோக் இறந்த இடத்த போய் பார்த்துட்டு வானதி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறா. நம்ம இந்நேரம் கல்யாணம் நடந்திருக்குமே, எவ்வளோ ஆசை ஆசையாக லவ் பண்ணோம், கொன்னுட்டாங்களே அசோக் சொல்லிட்டு வேதனைப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இளமதியை சமாதானப்படுத்தி நம்ம பரம கூட்டு வராரு. இளமதி கஷ்டப்படாத, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கலாம், எப்படி இருந்தாலும் அந்த க்ளூவும் கண்டுபிடிச்சிடலாம், அந்த குற்றவாளியும் நம்ம கண்டுபிடிச்சி உன் கண்முன் நிறுத்துறேன், நீ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு. டைம் ஆயிடுச்சு, எங்கே தங்குறதுனே தெரியல. உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒன்று வீடு இருக்குது, நான் அந்த அட்ரஸ்க்கு போகலாம், அங்கே தங்கிக்கலாம், நம்ம காலைல ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அதில் சில தடையெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும், அது வரைக்கும் நம்ம இங்கே இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படின்ட்டு பரமனுக்கு தெரிஞ்ச வீட்டில் போய் தங்குறாங்க. அந்த பொண்ணு இவங்க நல்லா கவனிச்சிக்கிறாங்க, நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருங்கம்மா, நான் போய் மொட்டை மாடியில் படுத்துக்கிறேன் நம்ம பரமன் சொல்கிறாரு. உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம இளமதி நீ எப்படி தனியாக படுப்ப பரமா, எனக்கு கஷ்டமாக இருக்குன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை இளமதி, பரவாயில்ல, நீங்கள் ரெண்டு பேரும் அவங்க கூட அந்த அக்கா கூட நீங்கள் தங்கிக்கோ, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. இளமதி வந்து பரமனுக்கு திரும்ப திரும்ப நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. பரமா எனக்கு நீ எவ்வளோ ஹெல்ப் பண்ணுற தெரியுமா, இதுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியல, இவ்வளோ கஷ்டப்படுத்தி என் கூட வர எல்லாமே எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் ரொம்ப கொடுத்து வச்சவ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் நம்ம பரம சொல்கிறாரு, நான் தான் கொடுத்து வச்சவன் இளமதி, நீ என்னதான் சொன்னாலும் சரி, எனக்கு உனக்கு முன்னாடி வந்து எனக்கு எதுவுமே கஷ்டம் இல்லை, புயல் காற்று மழை எது இருந்தாலும் நான் சமாளித்து வருவேன், நீ நானும் நான் சந்தோஷமாக இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க சந்தோஷமாக இருக்கணும், அதான் என்னோட ஆசை, அந்த அளவுக்கு நான் உன்னை விரும்புகிறேன் இளமதின்னு சொல்லிட்டு பரம வந்து கற்பனை கோட்டை கட்டிட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு. பரமனோட ஆசை நிறைவேறி பரமனும் இளமதியும் மேரேஜ் பண்ணிப்பாங்களா? இந்த அசோக் கொலை பண்ணது பரம தான் தெரிஞ்சு இளமதி எடுக்க போற முடிவு என்னன்னு தெரியணும் நம்மளுக்கு. பல சுவாரஸ்யமான விஷயம் நம்மளுக்கு காத்திருக்க மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வர வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.